tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் சர்வதோஷ பரிகார ஸ்தலம் திருவாரூர் தெப்பத் திருவிழா அழைப்பதில் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நடைபெறும் நாட்கள் 23/5/2025 வெள்ளிக்கிழமை, 24/5/2025 சனிக்கிழமை மற்றும் 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை 3 தினங்கள் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. வைகாசி மாதம் 9ஆம் தேதி 23/5/2025 வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் ரிஷப லக்னத்தில் அருள்மிகு பார்வதி சமேத அருள்மிகு கல்யாண சுந்தரர் தெப்ப திருநாள் மண்டபத்தில் எழுந்தருளி அன்று இரவு கமலாலய திருக்குளத்தில் தெப்பத்திற்கு எழுந்தருளி 23/5/2025 வெள்ளிக்கிழமை, 24/5/2025 சனிக்கிழமை மற்றும் 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 நாட்களிலும் இரவு 7 மணிக்கு மேல் நாள்தோறும் 3 முறை தெப்ப உலா நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. தெப்ப திருவிழா இசை நிகழ்வுகளையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.